எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க.
வாயா.
அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏற.
அப்பனே விநாயகா, என்னோட சேனலில் நானும் தான் ஒரு நாள் 2 வீடியோ 3 வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைபே ஏற மாட்டேங்குது. இந்த புது வருஷத்தில் எனக்கு ஒரு ஹாப்பியான நியூஸை கொடுங்கப்பா. ஒரு 8 கோடி இல்லை ஒரு 10 கோடி சப்ஸ்கிரைப் கொடுங்கப்பா. நான் மேலே வந்தது மொத்தமாக உங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
நல்ல செய்தி ரெடியா இருக்கு, சீக்கிரம் மேல வா.
குளிக்க வைக்க போறேன்னு கொண்டு போனியே, இப்ப வெறும் கையோட வந்திருக்கிற.
பூனை செத்து போச்சு.
செத்து போச்சா?
குளிக்க வச்சேன், குளிர்ல நடுங்க ஆரம்பிச்சிச்சு.
ஈரமா இருந்தா நடுங்கத்தான் செய்யும்.
அதான் ஈரம் போறதுக்காக பூனைய புழிஞ்சிட்டேன்.
என்ன பண்ண?
ஏய், என்ன பண்ண போற?
போன் மணி அடிக்குதுன்னு.
நான் என்ன மாதா கோயில் மணி அடிக்க நான் சொன்னேன்? போன்ல தான்டா மணி அடிக்கும்.
கட் ஆயிருச்சுன்னு.
எடுக்கலைன்னா கட்டா தான் செய்யும். ஏன் எடுக்கல?
நீங்க தானே எடுக்க வேண்டாம்.
பெரிய மனுஷன் ஒரு சில நேரத்துல ஒரு மூணுல பேசத்தான்டா செய்வான். அதையா நீ கீப் அப் பண்ற?
மறுபடியும் போன் அடிக்குதுன்னு.
அப்படி பேசி பழகு. ராஸ்கல்ஸ். Bad flow. Hello.
யார் அங்க காலங்காத்தால எரும மாடு மாதிரி கத்துறது?
இவர் தாங்க போன் நினைச்சு சூடான இஸ்திரி பெட்டி தூக்கி காதுல வச்சுட்டாரு.
போன் நினைச்சு அயன் பாக்ஸ் தூக்கி காதுல வச்சியா? காது என்னாச்சு? ஓஹோ, காது தனியா வெளியே வந்துருச்சா? அப்புறம் வேலை முக்கியம், காது முக்கியம் இல்ல.
என் பொண்ணு படிக்கிற காலேஜ்ல பஸ் டிரைவர். ஓ டிரைவரா?
ஓ டிரைவர் கிடையாது, பஸ் டிரைவர்.
இவ்வளவு பேர் அம்பி, நீ யாரு?
நான் கிளீனர். ஓ கிளீனர் கிடையாது, பஸ் கிளீனர்.
யோ இந்தா, எனக்கு சோறு போடுறதுக்காக ஒரு 10, என் கழுத்துல தாலி கட்ட பாவத்துக்காக ஒரு 10, உங்க ஆத்தாளுக்கு உனக்கு தண்ட சோத்துக்கு ஒரு 10.
அப்புறம்
இந்த பார், இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இப்ப நானும் வேலைக்கு போறேன். நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணனா நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நான் ஒரு நாளைக்கு துணியை துவைச்சேன்னா நீ ஒரு நாளைக்கு துணியை துவைக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், என் விருப்பம் இல்லாம என்ன நீ தொடவே கூடாது.
ஏங்க வர வர நான் எவ்வளவு அழகாயிக்கிட்டே இருக்கேன் பாத்தீங்களா?
அழகாயிக்கிட்டு இருக்கியா?
முன்னாடி எல்லாம் எவ்வளவு கருப்பா இருந்தேன், இப்ப பாருங்க எப்படி வெள்ளை ஆயிட்டேன்னு. எப்படிங்க இப்படி திடீர்னு வெள்ளையானே?
ஒண்ணும் இல்லடி, அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியுமா.
ஏங்க இங்க பாருங்க, காலையில அடிச்ச பவுடர் அப்படியே இருந்திருக்கு. அதுதான் நான் கூட வெளுத்துட்டனோன்னு நினைச்சிட்டேன். அட உன் வாயில கஞ்சியை காய்ச்சி ஊத்த, அழகா இருக்கேன்னு சொல்லத்தானே செஞ்சேன், அதுக்கே அடக்கம் பண்ண பாத்துட்டியே.
ஹலோ.
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.